இங்க பாருங்க, கை இருக்கிறதுப்பா, கடவுளே, என்ன கட்டியா இருக்குது?
இது டயாலிசிஸ் பண்ணி எடுத்துட்டு வர்றது. ஒரு 5-6 வருஷத்துக்கு முதல் வெளியில இருந்தேன் நான்.
வெளிநாட்டுல இருந்த நீங்க?
ஓ, வெளியில இருந்து எல்லாருக்கும் உதவி எல்லாம் செஞ்சு நல்லா தான் இருந்தேன் நான்.
நாங்கள் டொனேஷன் தான் செய்ய போறோம்.
ஆமாம்.
நீங்க வந்து பார்த்து குறைச்சி போடணும்.
முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி தான்.
சரி, நீங்க இப்ப எங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு பழந்தங்கள் தாரீங்கன்றது எல்லாரும் பார்ப்பாங்க.
நல்ல விஷயம் அது.
ஏன்னு கேட்டதுக்கு பல காரணங்களை சொல்லிட்டு இப்போ நான் கேட்டேன், எனக்கு சாப்பாட்டுக்காவது ஒரு உதவி செய்யுங்கன்ட்டு கூடிய அளவு கெஞ்சி கேட்டேன் நான். அவங்க அதுக்கும் முன்வரல.
என்னென்ன காரணம் சொன்னாங்க உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியாததுக்கான காரணங்கள்?
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அண்ணன்கிட்டையும் உதவி கேட்டேன் நான். நாலஞ்சு தரம் போய் கேட்டேன். நாலஞ்சு யூடியூப்புக்காரர்கள்ட்ட கேட்டிருக்கேன்.
இங்க மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிறாக்கிட்டையும் கேட்டீங்க?
இது கேட்டேன். திருமணம் இப்போ இல்லை. திருமணம் ஏற்கனவே ஆயிருந்தது தான். அது இப்போ கனகாலம் 25-30 வருஷத்தோட அதெல்லாம் முடிஞ்சு உண்டு.
இப்போ உங்களை அவர் விட்டு. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் satheep mnf. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் எருவில் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இங்கே வந்து பார்த்துட்டீங்கன்னா இரண்டு கிட்னியும் செயலிழந்த ஒரு அக்காவை தான் சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு தனிமையில அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க, அந்த ஒரு வேளை உணவு கூட உண்றதுக்காக. ஆனால் அவங்களுக்கு அந்த சொந்த பந்தம் எல்லாம் இருக்குது, தங்கச்சி அவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ அவங்க தான் வந்து அந்த அக்கா வந்து அடிக்கடி பார்த்து கொள்றவங்க. இப்போ இந்த அக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்பே வந்து எங்களுக்கு இந்த தகவலை சொல்லியிருந்தாங்க, வாங்க தம்பி கொஞ்சம் வந்து பாருங்க பாருங்கன்ட்டு. எங்களால் கொஞ்சம் வர முடியாம போயிட்டுது. அது மட்டும் இல்லை பார்த்துட்டிங்கன்னா இப்போ அக்காவுக்கு வயசு வந்து ஒரு 48 வயசு ஆயிட்டுது. அப்போ இந்த வயசுல இந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகி இதுக்கு பிறகு வந்து சத்திர சிகிச்சையெல்லாம் செய்து சரியாகுமாண்டு டாக்டர்மாருக்கே வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிற ஒரு 100% நம்பிக்கை இல்லை. அப்போ அந்த ஒரு நோக்கத்துக்காக வேண்டி நாங்களும் வரல. அதையும் தாண்டி இப்போ எங்களோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், அந்த அவசர உதவிகள் வந்து நிறைய செய்து கொண்டிருந்ததால அப்போ தொடர்ச்சியாக வந்து இதையுமே வந்து போட முடியாது என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி வரல. என்னென்னு சொன்னால் சஜிந்தனுடைய வீடியோ போட்டு அதுக்கு வந்து ஹெல்ப் கேட்டு, அப்புறம் இன்னும் ஒரு அண்ணா வந்து அந்த கிட்னி ஃபெயிலியர் அண்ணாவுக்கு வந்து ஹெல்ப் கேட்டு, இப்படியாக வந்து ஒரு அவசர உதவிகள் வந்து நம்ம போட்டு கொண்டிருந்ததால இதையுமே வந்து அதுக்குள்ளே போட்டு அப்போ எல்லாமே வந்து பிழையா போயிடும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி அந்த டைமில் வந்து போடவே இல்லாமல் போயிட்டுது. அப்போ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த முதல் கட்ட உதவியாக அங்கே வரும்போதே கொஞ்சம் பழ வகைகள்லாம் வாங்கி வந்திருக்கோம். இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நோர்வேயில் இருக்கக்கூடிய சச்சினானந்த கந்தசுவாமி, அடுத்தது சூர்யா கந்தசுவாமி என்கின்ற இரண்டு அங்கிள் அவங்க இணைஞ்சு, அப்போ அதோட சேர்த்து நோர்வேயில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அண்ணா, பேர் குறிப்பிட விரும்பாத அண்ணா, இவங்க மூன்று பேருமே இணைஞ்சு மொத்தமாக என் கைக்கு வந்து 1,85,000 அனுப்பியிருந்தாங்க. இந்த பணத்தில் வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த பேர் குறிப்பிட விரும்பாத அந்த நோர்வேயில் இருக்கக்கூடிய அந்த அண்ணாவுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் 917. அப்போ அந்த அண்ணாவுடைய காசு வந்து பார்த்துட்டீங்கன்னா 65,000. மீதமாயுள்ள இந்த கந்தசாமி என்கின்ற அந்த அங்கிளவங்களோட காசு 1,20,000. அப்போ அந்த 1,20,000 ரூபாயில 23,000 ரூபாய் காசை வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் எடுத்து செய்திருந்தோம் சில வேலைகளை. அப்போ அந்த வகையில் இன்றைக்கு வந்து 10,000 ரூபாய் காசு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதாவது அந்த அண்ணா அவங்க செய்த அந்த உதவியில்.
வரும்போது வெறும் கையோட வரக்கூடாது. அது மட்டும் இல்லை, இந்த அக்கா வந்து கடுமையான முறையில் சாப்பாட்டுக்கு வேற கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அப்போ அந்த பழ வகைகள் நம்ம வந்து கொடுக்கும்போது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்றதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கின்றோம். அப்போ அந்த உதவியை செய்த அந்த அங்கிள் அவங்களுக்கு நன்றி. வந்த நிறைய உதவிகள்லாம் வந்து இருக்குது. அப்போ உறவுகளோட அனுமதி இல்லாமல் நம்ம வந்து திடீரென்று கொடுக்குறது சரியில்லை தானே. அப்போ வீடியோவை பதிவு செய்து கண்டிப்பாக வந்து உறவுகள் கொடுக்க சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்ம அடுத்த கட்டமாக வந்து உதவிகளை செய்வோம். அது மட்டும் இல்லை, வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இந்த அக்காவுக்கான உதவிகளை செய்யுங்க. அவ்வளோ ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. நம்ம அப்படி உள்ளே போவோம். இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த படுத்த படுக்கையாகவே கிடந்து கொண்டிருக்காங்க, இயலாத ஒரு நிலைமை. சரி, நம்ம உள்ளே போயிட்டு நம்ம எல்லா விடயங்களையும் பேசிடலாம். இது அந்த அக்கா என்னுடைய வீடு. இப்போ அந்த அக்காவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மருத்துவ செலவு கூட காசு இல்லை. உதாரணத்துக்கு கிட்னி நம்ம மாத்திரமோ இல்லையோ, அதுக்கு வந்து உதவி கிடைக்குதோ இல்லையோ, அதையும் தாண்டி இந்த அக்காவுக்கு வந்து அந்த சாப்பாட்டு வசதி, அந்த எப்படி சொல்கிற மருத்துவ வசதி வந்து உண்மையிலே கடுமையான முறை கஷ்டமாக இருக்குது. நம்ம எல்லா விடயங்களையும் அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இது அந்த அக்கா என்னுடைய வீடு. சரி, நம்ம உள்ளே போவோம். அப்படி அந்த பக்கமாக தான் அவங்களோட தங்கச்சி அவங்களோட வீடெல்லாம் இருக்குது. அக்கா வணக்கம். அக்கா உங்களுக்கு இந்த பழ வகைகள் கொஞ்சம் வாங்கி வந்திருக்குது.
வணக்கம்.
இதை வரத்த வைக்கட்டா? இதுக்குள்ள வந்து கிரேப்ஸ் மற்றது ஆரஞ்சு எல்லாமே இருக்குது. சாப்பிடுங்க சரியா? ஃபர்ஸ்ட் வந்து உடம்பை பார்த்துக்கொள்ளுங்க.
சரி.
இப்போ வந்து உடம்பு எப்படி அக்கா இருக்கு நிலைமை?
உடம்பு இப்போ 15 நாளாக போட்டில் இருந்து நேற்று தான் டிக்கெட் வெட்டித்து மட்டக்களப்பில் போய் ஸ்கேனும் எஸ்திரே எல்லாம் எடுத்துட்டு வந்திக்கு. ஒன்றும் சொல்கிறாங்கல்ல, வர சொல்கிறாங்க, கிளினிக்கு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற இதெல்லாம் ஒன்றும் சொல்கிறாங்க இல்லை. போகிற வரதெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கு. போகிற வரது சாப்பாட்டு செலவுகள்.
சரி, இப்போ காலையில் சாப்பிட்டீங்களா?
ஓ.
சாப்பிட்டீங்க.
கொஞ்சம் தங்கச்சி நான் தனியாக தான் சமைச்சு சாப்பிட்டு இருந்து சமைக்கல. அந்த கிளம்பி ஒன்றும் செஞ்சு கேளாது. டயாலிசிஸ் பண்ணுற கிழமையில 2 தரம், மாதம் 8 தரம் பண்ணணும். இனி அதுகளுக்கு போய் வர டிஎஸ் ஆஃபீஸால் 7500 ரூபா காசு தரவங்க ஒரு மாதம். அதை எடுத்தாலும் ஓட்டோ செலவுக்கு அதுக்கு இதுக்கு காணாது. அப்போ இந்த வீடியோ பார்க்குற உள்ளங்கள் ஏதாவது மாதாந்த சாப்பாட்டு செலவு, ஓட்டோ
அப்போ உங்களுக்கு கிட்னி மாத்துறதுக்கு உதவி தேவையில்லையாக்கா?
கிட்னி மாத்திரைன்னு சொல்லக்குள்ள அவ்வளவு உதவியை நம்ம எதிர்பார்த்து ஒன்றும் செய்யறதுக்கு உரிய இது இல்லை தானே.
வயசும் போயிட்டேன்னு.
வயசு வந்து 47 வயசு. அவங்க 60 வயசுக்குள்ள மாத்தலாம்னு சொல்றாங்க ஹாஸ்பிட்டலால. ஹாஸ்பிட்டலால பிளட் எல்லாம் எடுத்து கொழும்புக்கெல்லாம் அனுப்பியிருக்காங்க. அப்புறம் எல்லா டெஸ்ட்டும் எடுத்திருக்காங்க. எல்லா சகல டெஸ்ட்டும் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது கிட்னி கிடைக்குமாண்டா நாங்க ஹாஸ்பிட்டலால மாத்திரமாண்டு சொல்லியிருக்காங்க.
சொல்லியாங்க.
ஓ, அவங்க முஜாஹித் அந்த பெரிய டாக்டர், அவர் அந்த நிந்தவூர் டாக்டர், அவர் சொல்லிக்காரு, 7 மண்டளவுக்கு நாங்கள் 7 மண்டு சொன்னா உங்களோட பேரு போட்டிருக்காங்களாம்.
இப்ப அதுக்கிடையில நாம
அந்த ஹாஸ்பிட்டல்ல போட்டிருக்காங்க பேரு. வருமான்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு
செய்வாங்க. இப்ப அதுக்கிடையில இப்ப நம்ம செய்யறதா இருந்தா நம்மகிட்ட காசு எவ்வளவு கேட்டிருக்காங்க?
நம்மள்ட்ட காசு வேணும். அங்க கேட்டிருக்காங்கன்னு சொன்னா அரைவாசி, அரைவாசின்னா கூட அந்த ஹாஸ்பிட்டல் செலவு அவங்க எடுப்பாங்க. கிட்னி வாங்குறது நம்ம அதுக்குரிய செலவுகள் எல்லாம்.
அதான் எவ்வளவுக்கா வரும்?
அது 75 கிட்ட கேட்காங்க.
75 கிட்ட இருக்காங்க. எந்த ஹாஸ்பிட்டல்?
மட்டக்களப்பு.
மட்டக்களப்புல.
மட்டக்களப்புல இருக்காங்க.
இப்போ ஒவ்வொரு இடத்தை வந்து அந்த கிட்னி மாத்துறதுக்குரிய அந்த செலவுகள் வந்து மாறுபடுது.
1 கோடி கேட்காங்க, சில இடத்துல 1 கோடி கேட்காங்க, சில இடத்துல 90 கேட்காங்க, சில இடத்துல 80 கேட்காங்க. அந்த ஒவ்வொரு இதாக கேட்காங்க. அவங்களுக்கு எவ்வளவு அந்த வசதியை பொறுத்ததெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. நம்மகிட்ட அப்படியான வசதிகள் இல்லை தானே.
அப்ப என்னன்னு சொன்னாக்கா, இப்ப உங்களுக்கு வந்து திருமணம் ஆயிட்டுதா?
திருமணம் இப்ப இல்லை. திருமணம் ஏற்கனவே ஆயிருந்தது தான். அது இப்ப கனகாலம் 25-30 வருஷத்தோட அதெல்லாம் முடிஞ்சு ஒன்று.
இப்ப உங்களை அவர் விட்டுட்டு போயிட்டாரா?
ஓ, அவர் விட்டு ஆள் உயிரோடையும் இல்லை, செத்தும் போயிட்டாரு. பிள்ளைகளும் இல்லை, ஒருத்தரும் இல்லை.
இப்ப தனியா தான் நீங்க இருக்கீங்க?
இப்ப நான் தனியே தான் இருக்கேன். இப்ப அந்த தங்கச்சி அக்காட மகள்ற உதவியில தான் கொஞ்சம் சாப்பாடு அதை இதை அவங்க தந்து கவனிக்கிறாங்க. மற்றபடி சகோதரம் இல்லாமல் இருக்காங்க. இருந்தும் அவங்களுக்கு சாப்பாட்டுகளுக்கு கஷ்டத்தால நம்மளை ஒருவரும் கவனிக்கிறல்.
எல்லாரும் கஷ்டம்.
ஒருத்தருக்கு அவங்களும் வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இல்லாம இருக்கக்குள்ள நம்மளை அப்படி கவனிக்கிறன்ற மாதிரி இருக்கா. அதால ஒருவர் என்ன கவனிக்கிறல்ல, ஒரு தரும் ஒரு சகோதரம் ஒருத்தருமே கவனிக்கிறல்ல. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அண்ணன்கிட்டையும் உதவி கேட்டேன் நான். நாலஞ்சு தரம் போய் கேட்டேன். அவங்க அதை பத்தியும் கவனிக்கல. அப்புறம் அங்க இருக்கிற அந்த அண்ணன்கிட்டையும் கேட்டேன், யூடியூப்புக்காராக்கள்கிட்ட நாலஞ்சு யூடியூப்புக்காராக்கள்கிட்ட கேட்டிருக்கேன்.
இங்க மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிறாக்கிட்டையும் கேட்டீங்க?
கேட்டேன், மட்டக்களப்பு செங்கலடியில் இருக்கிறபடி கேட்டீங்க. நிறைய இடத்த கேட்டிருக்கேன். கேட்டு வந்து பார்த்துட்டு போனவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்துட்டு போனவங்க. ஆனா அவங்க வீடியோ எடுக்கவும் இல்லை, ஒரு இது உதவி செய்யவும் இல்லை.
செய்யல.
ஒன்றும் செய்யல. ஏன்னு கேட்டதுக்கு பல காரணங்களை சொல்லிட்டு நாங்கள் அப்போ நான் கேட்டேன், எனக்கு சாப்பாட்டுக்காவது ஒரு உதவி செய்யுங்கன்ட்டு கூடிய அளவு கெஞ்சி கேட்டேன் நான். அவங்க அதுக்கும் முன்வரல.
என்னென்ன காரணம் சொன்னாங்க உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியாததுக்கான காரணங்கள்?
அவங்க ஒன்றுமே எதுவும் இல்லை. அவங்க உங்களுக்கு இப்படி எடுக்க இயலாது, வேலை இயலாது அப்படின்னு சொல்லி அப்படி சொன்னாங்க. நான் சொன்னா ஒரு வளவு ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு வீட்டில் இருக்கு. என் வளத்தை வச்சு தான் நான் மருந்துகள் செஞ்சேன். அப்போ அதெல்லாம் கடன் தானே உங்களுக்கு. இப்போ 5 லட்சம் ரூபா கடன் இருந்தாலும் அது கடன் சொல்லி வீடியோவில் ஒருத்தரும் உதவி செய்ய மாட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நாங்கள் பேசுறத பார்த்து ஏதாவது உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள் இருந்தால் ஏதாவது ஒன்று செய்வாங்க. அப்படி செய்யக்குள்ள நாங்கள் ஏதாவது செய்கிறோம் என்று சொல்லி கூடிய அளவு கதைச்சு அவங்க சொல்லித்தாங்க எடுக்கலான்னு சொல்லி போட்டு எடுத்து வந்த வீடியோவையும் கட்டாக்கி போட்டு போனாங்க.
வீடியோ எடுத்துட்டு வந்ததையும் கட்டாக்கி போட்டு போனான். எடுத்து போட்டு.
அது சரி. என்னன்னு சொன்னா
அரைவாசி தூரம் வீடியோ எடுத்துட்டு வந்து கதைச்சிட்டு வரக்குள்ள நான் சொன்னேன், நான் அப்படி வள ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு வீட்டில் இருக்கேன் தம்பி. அது அப்படி பட்டி காசு கேட்காங்க மாதம் மாதம். எனக்கு நல்ல உள்ளங்கள் இருந்தால் ஏதாவது ஒரு உதவி செய்யட்டும் சொல்லி கேட்டேன் நான் வீடியோவில். உடனே கட்டாகி போட்டேன். செய்யலான்னு சொல்லி.
என்னன்னு சொன்னா இப்போ இந்த அக்கா வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆரம்பத்தில் நான் முன்னாடி இன்ட்ரோடக்ஷன் வீடியோ சொல்லியிருந்தேன். நிறைய நாள் கூடி எங்கிட்ட வந்து ஹெல்ப்பை கேட்டுக்கொண்டு இருந்தாங்க. நாங்களுமே வரல. என்னன்னு சொன்னா எப்படி சொல்ற, இப்போ அக்காவுக்கு வந்து வயசு கொஞ்சம் கூட போயிட்டு இருக்கு. கூடண்டா அந்த அளவா இல்லை, ஒரு 48 வயசு வயசு.
48 வயசு.
ஆனால் இதை விட இளமையான ஆட்களுக்கு இப்ப அக்காவோட பிரச்சனை இந்த கிட்னி ஃபெயிலியர். இப்போ நிறைய பேர் நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி எங்களை வர முடியாமல் போயிட்டுது. இப்போ நாங்கள் இந்த வீடியோ எடுக்க வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு தேவையான அந்த சாப்பாட்டு வசதிகள் இப்போ இருக்கும் வரைக்கும் நம்மளால முடிஞ்ச ஒரு சாப்பாட்டு வசதியோ இல்லை மருத்துவ செலவுக்கோ கொஞ்சம் காலத்துக்கு கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். நான் பார்த்துக்கொண்டு
மாதாந்த ஏதாவது மாதாந்த சாப்பாட்டு செலவு, ஓட்டோ செலவு, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வாரம் அந்த ஓட்டோ செலவுகள் அப்படி இருந்தாலே பெரிய ஒரு உதவியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த
சாப்பாடு செலவுனா உங்களுக்கு தனி, நீங்க ஒரு தனி ஒரு ஆள். இப்ப மாசம் உங்களுக்கு ஒரு 10,000 15,000 போதுமா?
எனக்கு ஒரு மாதம் அரை மூடை அரிசி இருந்தாலே ஒரு மாதம் நீ அதுக்குரிய செலவு தான், வேற என்ன.
காணும்.
மற்ற சத்துள்ள சாப்பாடு அது இதை சாப்பிட சொல்லுவாங்க அவங்க.
இப்போ மற்றது வந்து இப்போ
பிளட்டு குறையிற எனக்கு ஒரு பிளட்டு துப்புற பிளட்டு குறைஞ்சு குறைஞ்சு வர. அப்போ அதுகள் என்னக்குள்ள மாதாளம் பழம், மரணாசு பழம், அப்படியான பழங்கள் சாப்பிடும், கிரேப்ஸ் அப்படியான பழங்கள், மாப்பட்டி சாமான் இதெல்லாம் சாப்பிட வேண்டிய சொல்லுவாங்க.
அப்படி
இருந்தா வாங்கி சாப்பிட்றேன், இல்லாட்டி நான் அந்த வாட்டில் இருக்கிறேன்.
இருக்குது. அப்ப நீங்க இப்ப சொல்லியிருந்தீங்க ஒரு 5 லட்சம் ரூபா அந்த கடன்ல இருக்குண்டு.
ஓ, அந்த வளவு.
அதெல்லாம் வந்து எடுத்துட்டீங்களா?
இல்லை.
எடுக்கல.
எடுக்கல.
அப்ப பாருங்க, இப்ப அக்கா வந்து சொல்றாங்க, இந்த கடன் அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு வந்து இந்த சாப்பாட்டுக்குரிய உதவி மட்டும் இப்போதைக்கு போதும். மாசம் மாசம் ஒரு 15,000 15,000 கிடைச்சாலே போதும், அவ்வளவுதான் இந்த அக்கா வந்து கேட்காங்க. ஆனா இந்த அக்காவுக்கு ரெண்டு கிட்னியுமே வந்து இப்ப செயலிழந்த முறையில் இருக்குது. பாருங்க, இந்த ஒரு நிலைமையிலையும் கிட்னி மாதாட்டியும் பரவாயில்ல, எனக்கு நான் இருக்கும் வரைக்கும் அந்த உயிரோட சாப்பிடுறது சாப்பாடு செலவு
சாப்பாட்டு செலவும் சாப்பாட்டு செலவும் அந்த நம்ம ஹாஸ்பிட்டல் அது இதுகளுக்கு போகிறதுக்குரிய செலவும் வேற ஒன்றும் இல்லாட்டி இந்த வரல.
தேவையில்லை.
ஓ. இல்லைன்னா அந்த இது டயாலிசிஸ் பண்ணிட்டு வந்த ஐயா.
இங்க பாருங்க, கை இருக்கிறதுப்பா கடவுளே, என்ன கட்டியா இருக்குது?
இது டயாலிசிஸ் பண்ணி எடுத்துட்டு வர்றது. பண்ணிட்டு வந்தா ஐஸ் கட்டி வைக்க சொல்றாங்க. அப்ப பிரிட்ஜ் ஏற்கனவே ஒன்று இருந்ததை காசு கட்டாம தூக்கிட்டு போய்த்தானே.
ஃப்ரிட்ஜ் எல்லாம் இருந்தது இங்க.
ஓ, இப்ப இல்லை, ஆனாலும் இருந்தது ஃப்ரிட்ஜ். கொஞ்சம் காசு கட்ட கிடந்தது, அதை தூக்கிட்டு போய்த்தானே. தூக்கிட்டு போனதால இப்ப அந்த ஐஸ் வைக்க இல்லாததால இப்படி இந்த தொட்டு பாருங்களேன்.
ஓ, இங்க பாருங்க, கட்டி கட்டியா இருக்கிறாப்பா.
கட்டி கட்டியா இருக்கிறது ஐஸ்.
கிட்ட காட்டுங்க, தெரியுதா அது? இப்படி கட்டி அடிக்கணும் கொஞ்சம் அப்படி வெளிச்சத்துல காட்டுங்க அப்படி கையை.
அது கை இந்த இது செஞ்சாதான், ஐஸ் வச்சாதான் அது கலையும். ஒவ்வொரு தடவை ரெண்டு ரெண்டு ஊசி குத்தித்தான் இதுல டயலைஸ் பண்றோம். இதுல தான் குத்துற ரெண்டு, இதுல ஒரு ஊசி, இதுல ஒரு ஊசி குத்துவாங்க.
குத்திட்டு வந்தோடனே அவங்களுக்கு ஐஸ் வைக்கணும். ஐஸ் வச்சு குடிக்கணும். பக்கத்தில் கேட்டால் சில டைமில் தருவாங்க, சில டைமில் தர மாட்டாங்க.
கடையிலயாவது நீங்க ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரானேக்கா?
போக்காட்டி வாங்குறேன். 25 ரூபா 30 ரூபா எடுப்பாங்க கூட ஒரு ஐஸ் கட்டிக்கு. போக்காட்டி வாங்கி வைக்கிறது தொடர்ச்சியாக நம்மகிட்ட இருந்து வைக்கிற மாதிரி இல்லை தானே.
சரி, அந்த கை எப்படி கட்டி தெரியுது?
இது யாழ்ப்பாணத்தில் ஆப்ரேஷன் பண்ணேன்.
என்ன நடந்தது?
இது ஏற்கனவே மிஷின் வச்சிருந்தது கல்லடி இஎம்எஸ் ஹாஸ்பிட்டல்ல.
அப்படியே கீழே வச்சு காட்டுங்க அக்கா, அப்படியே அப்படி அந்த பாருங்க.
அப்ப அது திரும்ப இதுல வீங்கித்து வீங்கி டயல செய்யல.
ஆ ஆ
அது திரும்ப உடனே இந்த மட்டக்களப்பில் இருந்து ஆம்புலன்ஸில் அனுப்பி யாழ்ப்பாணத்தில் அங்கே ஆப்ரேஷன் இது செஞ்சுட்டு இப்போ இதில் திருப்பி செய்கிறேன்.
ஆ ஆ
முதல்ல இஞ்சி வச்சிருந்தேன் தரிக்கிறது.
ஆ, மேலே.
இதில் வச்சு தான் செஞ்சவங்க.
என்ன சொன்னாக்கா இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு அத்தியாவசியமாக மாதாந்தம் சாப்பாடு செலவு மட்டும்தான் வேணும்.
சாப்பாடு செலவு ஐயா, அந்த போகிற வார ஓட்டோ செலவு ஒரு 10,000 உண்டான ஓட்டோவுக்கு நடந்து போய்க்கல நீ இளைப்பு மயக்கம் வார இளைப்பு வார டயலிசிஸ் செஞ்சாலும் ஒரு ஆள் கொண்டு வீட்டில் விட்டு போட்டு போகணும்.
அப்படி.
இப்போ டயாலிசிஸ் போகக்குள்ளே ஒரு ஆள் கொண்டு அங்கே போட்டில் வச்சு போட்டு தான் வரணும். அப்போ அதுக்கு நமக்கு நடந்துண்டும் போய்க்கல. அப்போ அந்த ஓட்டோ செலவு எடுப்பாங்க. போகிறதுக்கு 300 ரூபா. திருப்பி நைட்டில்ண்டா 1000 ரூபா கொடுக்கணும். நைட்டில் போடுவாங்க, அதுக்கு 1000 ரூபா கொடுக்கணும் ஓட்டோவுக்கு. பகலையில் போய் வரண்டா 600 ரூபாயோட முடியும்.
அப்படின்னு.
அப்போ மாதம் 8 தரம் இங்கே போகணும். அப்புறம் கல்முனையில் கிளினிக்கு போகணும். மட்டக்களப்பு கிளினிக்கு போகணும். இப்படி மட்டக்களப்பில் 2 தரம் 3 தரம் கிளினிக்கு போகணும் ஒரு மாதம்.
அப்படின்னு. அப்படி கொஞ்சம் வெளியில போய் இருப்போமாக்கா? அப்படி கதிரையில் வாங்கல. இப்போ காலு மறைச்சிட்டு எனக்கு. சரி, பிரச்சனை இல்லை. இதான் வந்து இந்த அக்காவினுடைய வீடு. இங்க பாருங்க, இதுதான் அந்த அக்காவோட வீடு. அப்ப இந்த வீடு வந்து இப்போ கட்டி இப்போ எவ்வளோ காலமாக்கா?
இது 5-6 வருஷம் இருக்கு.
5-6 வருஷம் இருக்கும்.
ஓ, 5-6 வருஷம். இது நேற்று மட்டக்களப்பில் இதை எடுத்து வந்து இந்த இருக்கு நேற்று எடுத்து.
ஆ, பரவாயில்ல, வைங்க. ரிப்போர்ட் எல்லாம் வைங்க, பரவாயில்ல. வருத்தம் என்று தெரியும் தானே. இதெல்லாம் வந்து என்னது பார்க்குறது உங்களுக்குமே தெரியாது. சரி, இதை ஒரு ஓரமாக வைப்போம். அப்ப
நான் ஏற்கனவே வெளியில இருந்தேன் ஐயா. ஏற்கனவே இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முதல் வெளியில இருந்தேன் நான்.
வெளிநாட்டுல இருந்து நீங்க?
ஓ, வெளியில இருந்து எல்லாருக்கும் உதவி எல்லாம் செஞ்சு நல்லா தான் இருந்தேன் நான். இருந்து இந்த வருத்தம் வந்ததால் அங்கே வச்சு ஒரு வருஷம் மருந்து செஞ்சேன். அப்போ அங்கே காசு 1.5 லட்சம் 2 லட்சம் உண்டு. அப்படி எடுத்த சம்பளத்தை எல்லாம் அங்கே செஞ்சு ஓட்டு. அப்புறம் இங்கே வந்து இப்போ 3 வருஷத்துக்கும் இருந்ததை வச்சு தான் இப்போ கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் இப்போ தற்போதைய நிலைமைக்கு உண்டால இயலாது.
அப்ப வெளிநாட்டுல வந்து எத்தனை வருடங்களா இருந்தீங்க நீங்க மொத்தமா?
கொஞ்ச காலம் இருந்திருக்கேன்.
இருந்து.
இருந்து.
அப்ப அதுல வந்து உழைச்ச காசெல்லாம் வந்து என்னக்கா செஞ்சுட்டீங்க?
உழைச்ச காசெல்லாம் ஆக்கள் நம்பி கட்டுது.
வட்டிக்கு அப்படி கொடுத்துருக்கீங்களா?
வட்டிக்கு கொடுக்கல. ஒரு தரம் வட்டி கொடுக்கல. அக்காட புள்ளைகள் எல்லாம் வெளியில எடுத்து விட்டாரு. ரெண்டு மூணு பேரு மருமகனை எல்லாரையும் எடுத்து விட்டு வேலை செஞ்சு. ஆனா அவங்க போன இடத்துலையும் ஒரு இடத்துலையும் நல்ல தொழில் கிடைச்சதும் இல்லை, அவங்க அந்த காசுகள் தந்ததும் இல்லை. இப்போ அங்கிட்ட இல்லை தாரம் என்றாங்க. ஆனா அவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்காங்க. அதால நானும் கேட்கறத விட்டுட்டு நான் கேட்கிறேன், உங்களுக்கு இந்த டைம்ல உதவி செய்யலுமெண்டா செய்யுங்க, இதுக்கு பிறகு எனக்கு தேவையில்லையே என்று சொல்லி நிறைய சண்டையும் பிடிச்சிருக்கேன்.
நீங்களும் கேட்கறத விட்டுட்டீங்க.
எல்லார்ட்டையும் கேட்டும் இருக்கேன். தாராக்கள் எல்லார்ட்டையும் எல்லாரும் நிறைய தர மாதிரி ஒரு கொஞ்சம் இல்லை. நகைகளும் ஒரு 15-20 பவுன் நகை வர மாதிரிக்கு. இப்போ இந்த நிலைமையை பாருங்களேன், 40 லட்சத்துக்கு மேல அது வர மாதிரி. நான் அது ஒன்றும்.
அப்ப உங்களுக்கு 40 லட்சத்துக்கு மேல இப்ப உங்களோட காசு வந்து வெளியில இருக்குது.
வெளியில இருக்கு, ஆனா தாராங்க.
அது சரி.
ஒரு தரம் தர மாட்டாங்க ஐயா.
அப்ப நீங்க இப்ப இப்படி ஒரு சாதாரணமான வீட்டுல இருக்கீங்களே, அப்ப வெளிநாட்டுல உங்களுக்கு வீடெல்லாம் கட்டலையா?
வெளிநாடு இருக்கக்குள்ள நம்ம நம்பினாக்கள் எல்லாம் நம்மளை கழுத்தறுத்துட்டாங்க. நம்பி ஒரு ஆள் உண்டை செய்யறது. ஆனா அவங்க அதுக்குரிய இது நமக்கு தரல. உண்டு அவங்க நல்லா இருந்ததும் இல்லை, என்ன நல்லா இருக்க விட்டதும் இல்லை.
அது சரி.
எல்லாரும் நீ அதால இப்ப நீ கேட்டு என்ன என்ன தம்பி அப்புறம் சாக போற டைம்ல சண்டை பிடிக்கல, வேற ஒன்றும் தெரியாது, தரமாட்டாங்க. ஆனா தாரத்துக்குரிய சான்ஸ் ஒருத்தருக்கும் இல்லை. என்னடா அவங்க மதியம் சாப்பிட்டா நைட்டுக்கு சாப்பாடுறதுக்கு இல்லாம.
அப்படி அந்த கஷ்டப்பட்டாக்கள் தான் நீங்களும் கொடுத்துருக்கீங்க.
நம்மளும் போய் அவிய புள்ள ஊட்டி நல்லா இருந்தா நம்மளை கவனிப்பாங்கன்ட்டு தான் கொடுத்து. ஆனா அவங்க அந்த இது நிலைமையில இல்லை இப்ப. அவங்களே சாப்பாடு ஒரு நாள் ஃபுல்லா கிடந்தா நைட் 8 மணிக்கு போகாட்டி அரிசி வாங்கி சமைக்காங்க. இப்ப அந்த டைம்ல கடன்.
மற்ற என்னன்னு சொன்னா, நாங்க வீடியோ எடுக்க போகும்போதே ஆரம்பத்துல கேட்கறது வழமை. இப்ப நிறைய பேசினதுக்கு பிறகு இந்த வார்த்தையை கேட்கிறேன். இந்த வீடியோ எடுக்கிறதால உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை தானே? உங்களோட உறவுகள் ஏதாவது பேசுவாங்களா அப்படி?
எனக்கு எந்த ஒரு பேசினாலும் அதை பத்திய கவலை எனக்கு இல்லை ஐயா. என்னோட நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஹாஸ்பிட்டலுக்கு போய் டயலாக் செய்துட்டு வந்தாலும் சில டைம்ல எனக்கு சாப்பாடு இல்லை. அந்த சாப்பாடு இல்லாம எனக்கு கிடைக்கல. அது என்னன்னு சொன்னா குளிசை போடுறது தானே. மூன்று நேரத்துக்கும் குளிசை போடணும். இவங்க 3-4 மணிக்கு சில டைம்ல அக்காட குடும்பம் பண்ணி வாங்கண்டா, அவங்ககிட்ட இருந்தா தானே நம்ம போஸ் பண்ணி சமைச்சு தாங்கன்னு சொல்லலாம். இப்ப அவங்கள்ட்ட வார டைம்ல சமைக்கிறேன்டா 2 மணி 3 மணி 4 மணிக்கு அந்த சாப்பாடு இல்லாம எனக்கு சாப்பிட இல்லாது. ஆனா அது சாப்பிட்டு அந்த குளிசை எடுக்கிற டைம் போய்த்திரும் எனக்கு. காலையில 8 மணிக்கு எடுக்கணும், பின்னேரம் 1 மணிக்கு எடுக்கணும், நைட் 8 மணிக்கு எடுக்கணும். அந்த டைமுக்குரிய சாப்பாடு நாலு கணக்க சாப்பிட மாட்டேன். ஒரு சொட்டு சோறு ஒரு சுண்டல் இருந்தா எனக்கு ஒரு நாள் ஃபுல்லா போதும். அரை மூடை அரிசி இருந்தா எனக்கு.
இல்லை, என்னன்னு நாங்கள் நிறைய பிரச்சனைகளுக்குள்ளா இருக்கோம். இப்போ வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் டெலிட் பண்ண சொல்லுவாங்க. பார்த்துட்டு அந்த உறவுகள் வந்து
எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லையா. பார்க்குற உள்ளங்கள் ஏதாவது அவங்களோட காலில் விழுந்து நான் கேட்க, எனக்கு ஏதாவது ஒரு உதவி, வாழ்வாதார உதவி ஒன்று செய்ய சொல்லுங்க. எந்த உதவி, எந்த ஒரு சகோதர சகோதரிகள் பார்க்குற அண்ணன்மார், அண்ணன் தம்பிமார், இல்லை அப்பாமார் நிறைய பேர் இருக்காங்க வெளிநாட்டுகளில். அவங்க இந்த வீடியோவை பார்த்து நாளை ஏழுமண்ட உதவி, வாழ்வாதார உதவி ஒன்று செய்ய சொல்லி நான் அவங்கள்ட்ட இந்த ரெண்டு கையும் கூப்பிட்டு வேண்டிக் கொள்றேன். அந்த அளவு.
உங்களுக்கு வாழ்வாதார உதவி என்றாக்கா கோழி வளர்ப்பு அப்படி செய்திருந்தா ஓகேவா? அது பார்க்க மாட்டேங்க.
எனக்கு அந்த அதெல்லாம் பார்க்க இல்லாத ஐயா, கிருமி தானே.
ஓ.
அதால அதெல்லாம் செய்ய இயலாது. இந்த ஆடு மாடு கோழி எல்லாம் அதெல்லாம் இந்த இதுக்கு சரி
சரி வர. ஓ. அப்ப நீங்களே வந்து நடக்க இல்லாம திரிறீங்க. அப்புறம் உங்களுக்கு எப்படி செய்யறது?
செய்ய இயலாது. அது செய்ய இயலாது.
சரியாக கவலைப்படாதீங்க. கண்டிப்பா பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் நீங்க வந்து சாப்பாட்டுக்கான உதவி தானே கேட்கீங்க. அப்ப அதான் நாங்களும் வந்திருந்தோம். நீங்க வந்து போன் எடுத்து பார்க்காம வந்து
நீங்க வந்தது தம்பி, உண்மையில சொல்ல போனா ஆண்டவன் விட்ட வழி என்று நான் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். என்னன்னு சொன்னா அத்தனை பேர்கிட்ட யூடியூப்புக்காராக்கள்கிட்ட நான் 1000 தரம் கோல் அடிச்சிருக்கேன். ஒரு தரம் மாதிரி இல்லை. நான் ரெண்டு பேர் வந்தவங்க வந்து பார்த்துட்டு அவங்க வீடியோ எடுக்காம இல்லையா அவங்க போய்த்தாங்க. நீங்க வந்ததுக்கு எத்தனையோ நன்றி கோடி உங்களுக்கு நான் சொல்றேன். ஏதோ உங்களால
நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தீவிர விசாரிச்சுட்டு வந்தோம் நாங்க. இப்ப இதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய பேர் வந்து போயிருக்காங்க. இப்போ அதுக்கு முன்னாடியே வந்து எங்கிட்ட அந்த அக்கா வந்து சொன்னவங்க. அப்போ அந்த டைம்ல வந்து பார்த்துட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த நேரங்களில் உதவி திட்டங்கள் அதிகளவாக வரல, ஆதரவுகள் அதிகளவாக கிடைக்கல. அது மட்டும் இல்லை, அதை தாண்டி பிறகு கொஞ்சம் காலம் கழிச்சாப்புல அவசர உதவிகள் நிறைய செய்து கொண்டிருந்தாங்க. அதனால வர முடியாம போயிட்டுது.
பார்த்தேன், நான் வீடியோ பார்த்தேன்.
பார்த்துட்டீங்கன்னு. அப்போ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு அழுது வாய்ஸ் ரெக்கார்டிங் அனுப்பியிருந்தாங்க. தம்பி உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், ஒரு கடவுளா உங்களை நினைக்கிறேன், எங்களுக்கு ஒரு சாப்பாட்டுக்காவது நீங்க உதவி செய்யுங்கண்டு. அப்போ அந்த ஒரு வார்த்தைக்கு அவனே வந்து நாங்கள் ஒரு இருக்கும்போது செய்யாட்டி பிறகு திரும்ப எப்போ செய்கிற. அப்போ அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகியும் இப்போ அவங்க அதுக்கண்டு உதவி கேட்கல. இப்போ என்னோட கேட்கும்போது தம்பி எங்களுக்கு ஏதாவது சாப்பாட்டுக்குரிய உதவி கேட்டிருந்தாங்க.
சாப்பாட்டுக்குரிய உதவி
அப்போ நம்ம இவ்வளோ ஒரு உதவிகளை செய்திடுறோம், கண்டிப்பாக வந்து இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ வரைக்கும் மட்டும் நான் நம்புறேன். அப்போ சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரட்டா? அப்ப வேற ஏதாவது பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
சரி. இல்லை, இந்த பார்த்து கொண்டிருக்கிறது நான் எல்லா சகோதரங்களும் ஏழுமண்ட உதவியை கூடிய சீக்கிரம் கொஞ்சம் செஞ்சா மிச்சம் நல்லா இருக்கும். சாப்பாட்டுகளுக்கு அதுக்கு இதுக்குரிய உதவிகளை இன்னும் கூடிய சீக்கிரத்தில் எடுத்து நான் பொய் சொல்றேன்ட்டு ஒருவரை நினைக்க தேவையில்லை. இது உண்மையான உண்மையை தான் பேசுறேன் நான். பொய் கடைசி வரையும் நான் சொல்லலை. இது உண்மையான வீடியோ தான், இந்த பேசியிருக்கிறது உண்மையான வீடியோ. வேற ஒரு இது பொய் ஒன்று.
சரி, கவலைப்படாதீங்க. என்னென்னு சொன்னால் நோர்வேல இருக்கக்கூடிய சச்சினானந்த கந்தசுவாமி, அடுத்தது சூரிய கந்தசாமி என்கின்ற ஒரு அங்கிள் அவங்க ஒரு காசை வந்து போட்டிருந்தாங்க எனக்கு 1,20,000 ரூபா. தம்பி கஷ்டப்படுறாங்க இருந்தால் பார்த்து கொடுங்கண்டு. அப்ப அந்த வகையிலக்கா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து உதவிகளை செய்து வரோம். இப்போ நாங்கள் வரும்போது ஒரு 10,000 ரூபா காசு அந்த காசுலேருந்து எடுத்து உங்களுக்கான அந்த பழ வகைகள் கொஞ்சம் வாங்கி வந்து நாங்கள் 6,500 ரூபா. அந்த வீடியோ எடுத்து நான் ஆட் பண்ணி கொள்கிறேன், பார்த்துட்டு வாங்க. என்னென்னு சொன்னா நாங்கள் மாதிரி டொனேஷன் தான் செய்ய போகிறோம்.
ஆமாம்.
நீங்கள் வந்து பார்த்து குறைச்சி போடணும்.
முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி தான்.
சரி, நீங்கள் இப்போ எங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பழந்தங்கள் தாரங்கன்றது எல்லாரும் பார்ப்பாங்க.
நல்ல விஷயம் அது. எங்களை கடை கொஞ்சம் இதாகுது தானே, நல்லது தானே. அது ஆட்களுக்கெல்லாம் தெரியும் தானே நல்ல பழம் எங்கிட்ட நாங்கள் விற்கிறோன்றது.
இல்லை, கடையை ப்ரொமோஷன் பண்ணுறது இந்த ஹெல்ப்பாக தான் நாங்கள் செய்ய போகிறோம்.
சரிங்க, பிரச்சனை இல்லை. சந்தோஷம், சந்தோஷமான விடயம் தானே.
ஆ.
போதுமா அது?
ஆ, போதும். மற்றது
உங்களோட இது சேவைக்கு நாங்கள் ஒரு சில ஹெல்ப் பண்ணுறோம், பிரச்சனை இல்லை.
நன்றி அண்ணா. ஆப்பிள் பழங்கள் கொஞ்சம் போடுங்க.
அப்புறம் எதில் வைப்போம்?
எது நல்ல ஆப்பிள்?
என்ன மாதிரி எல்லாம் நல்ல குவாலிட்டி ஓகே. பட் கொஞ்சம் கொஞ்சம் விலைகள் வித்தியாசம் இருக்கும், அவ்வளோதான்.
விலைகள் ஓகே. என்னன்னு சொன்னால் நல்ல ஆப்பிளாக கொஞ்சம் எடுங்க. நான் வர்த்தகராக்களுக்கு கொடுக்குறது தானே.
ஒரு பிரச்சனை இல்லை, கொடுப்போம், நல்லது.
ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆன ஒரு அக்கா கொடுக்கறதுக்காக.
நாங்கள் எப்பவும் நல்லது தருவோம், நீங்கள் அதை யோசிக்க வேணாம்.
ஆ.
5 போதுமா?
ஓகே. மாப்பட்டி பார்த்து எடுங்களேன். அங்கரை தாண்டி இப்போ நல்ல கொஞ்சம் சத்தான மாப்பட்டியில் இருந்தா கொஞ்சம் எடுங்களேன்.
சத்தானதுன்னா அங்கரும் நெஸ்ட் மட்டும்தான் இருக்கு.
சரி, அங்கர் தாங்களே.
அங்கர் ஒன்று ஒரு கிலோ அங்கர் வைப்போமா, இல்லை அதை விட கொஞ்சம் அரைவாசி வைப்போமா?
ஒரே கிலோ அங்கர் பெட்டி தாங்களே.
ஒரு கிலோ ஒன்று தாங்க.
இப்போதைக்கு போதும்.
இப்போதைக்கு போதும்.
இப்போதைக்கு போதும் அங்கே. இதுக்கு இல்லை அவ்வளோ என்ன மாதிரி பாருங்களேன்.
போடுவோம் தாங்க. உங்களுக்கு இந்த பேக் கொண்டு வாங்க. சும்மா அண்ணன் பார்ப்போம் உங்களுக்கு.
அது குறைச்சி போடுங்க சரியா. நீங்க எவ்வளோ எவ்வளோ பழங்கள் போடுறீங்கன்னு இப்போ பார்ப்பாங்க நிறைய பேர். இப்போ திரும்ப திரும்ப சொல்றேன்.
எல்லா பேருக்கும் பார்க்கணுன்ற விஷயம் இல்லை, அவங்களுக்கு தெரியும்.
இல்லை இல்லை, சரி, நான் டொனேஷன் தான் நாங்களும் செய்கிறோம்.
26 உண்டு. நாங்கள் இதுக்கு 850, 800 ரூவா தான் போகிறோம் பாருங்க. 800. இந்த மாதிரி எதில் எடுத்தீங்க?
இதில் எடுத்து.
சரி, இது 1600, 1500 ரூவா போடுங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு ஆள் டொனேஷன் பண்ண போகிறோம், நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ண தானே பண்ணுவோம் உங்களுக்கு.
ஆமாம்.
இந்தாங்க, இது கொண்டு ஒரு அப்பல் 150 ரூபா போகிற மாதிரி கொண்டு உங்களுக்கு. அப்போ 900. நம்ம இதை வச்சு பாருங்க, 100. அதாவது ஒரு கிலோ இல்லை, ஒரு கிலோ 450 ரூபாய் 700 ரூபாய்க்கு இருக்குது.
ஆ சரி, ஓகே.
உங்களை வந்து 6500 ரூபா வரும்.
6500 என்ன? 10,000 ரூபாயில 6500 ரூபா கொடுக்க போகிறோம்.
ஆ.
இந்தாங்க ஐயா, இப்போ பாருங்க எவ்வளோ இருக்குன்றா.
சரி, ஒரு 6500 ரூபா இருக்குது இதில்.
6500, ஓகே. இப்போ இந்த நோர்வேல கந்தசாமி என்கின்ற அந்த அங்கிளை அவங்க உதவி செய்திருக்காங்க. அதில் முதல் கட்டமாக தான் இந்த உதவியை நாங்கள் வழங்க போகிறோம். கண்டிப்பாக அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோ தொடர்றோம். இப்போ 6500 ரூபாய்க்கு பழங்கள் மட்டும் வேண்டி இருக்குது.
நல்ல நல்ல
சரி, தொடர்ச்சியாக பாருங்க.
ஓகே, நல்ல விஷயம் இது, சந்தோஷமான விடயம்.
நன்றி uncle.
Okay, thank you, thank you very much.
சந்திப்போமா? Okay.
நாங்கள்
உங்களோட சைட்டில் வந்து எதுவும் பழங்கள் அவங்களுக்கு
இல்லை, நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இதில் வச்சுக்க நெக்ஸ்ட் டைம் வாங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், பிரச்சனை இல்லை.
சரி சரி, ஓகே.
சரிதானே?
ஓகேயா? வாங்க, பிரச்சனை இல்லை. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். சரி, நல்ல விஷயம், சந்தோஷமா? Thanks.
Okay, நன்றி. பார்த்துட்டு நம்புறேன். அப்போ அந்த வகையில் மிகிதமாக இந்த ஒரு தொகை பணம் இருக்குது. இதில் வந்து 3500 ரூபா இருக்குது. 10,000 ரூபாயில் 6500 ரூபாய் பழ வகைகள் வாங்கினாங்க. நான் இதை வச்சுக்கொள்ளுங்க, இதை பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
3500 இருக்கு.
இதை ஏதோ ஒரு தற்காப்பு வச்சுக்கொள்ளுங்க, சரியா? என்ன சொன்னா நாங்களும் வந்து இப்போ ஒரு ஆக்கள் அனுமதி இல்லாம இப்போ பணத்தொகைகளை தர இயலாது. அப்போ இது வந்து ஒரு சாப்பாட்டுக்கான ஒரு உதவி தானே. கண்டிப்பா வந்து அந்த அங்கிள் அவங்களும் பார்த்துட்டு சந்தோஷப்படுவாங்க நாங்கள் நம்புறோம்.
சரி.
அப்போ இந்த உதவியை செய்த அந்த அங்கிள் அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
ரொம்ப ரொம்ப thanks, நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். அவங்களோட குடும்பமும் அவங்களும் மிச்சம் காலம் நீடோடி காலம் ஆண்டவன்ட துணையால நல்லா வாழ்வாங்க. அதுக்கு நாங்கள் ஆண்டவனை வேண்டுறோம்.
சரி, உண்மையிலேயே அந்த அங்கிள் அவங்களுக்கும் நன்றி. அவங்க வந்து இப்போ நோர்வேல இருக்காங்க. அவங்களோட சொந்த இடம் இலங்கையில் யாழ்ப்பாணம் தொண்டமானாறு. இப்ப தொடர்ச்சியான உதவிகள் அவங்க இனி வரும் காலங்களில் நம்மளோட யூடியூப் சேனல் ஊடாக நம்முடைய உறவுகளுக்கு செய்வாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த வகையில் இது ஒரு முக்கியமான ஒரு அத்தியாவசிய உதவியாக நாங்கள் செய்திருக்கோம். 10,000 ரூபாய்க்குரியது எங்களால் முடிஞ்சது. நான் வரும்போது வெறுங்கையோட வரக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டியும் இந்த சாப்பாட்டு வசதி தான் அக்கா வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ நிறைய பேருக்கு நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கணும்னு தெரியும். நாங்கள் போகும்போது எங்களால் முடிஞ்ச முதல் கட்ட ஒரு உதவியை செய்துட்டு தான் நாங்கள் வருவோம், உதவி கேட்குறதா இருந்தால் கூட. அப்போ அந்த வகையில் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் எல்லாருமே வந்து சந்தோஷப்படுவீங்க நம்புறேன். அது மட்டும் இல்லை, அக்காவுக்கு உதவி கிடைக்கணுமாக நீங்கள் விரும்புனீங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவில் பகிருங்க. பகிர்வது மூலமாக அந்த உதவி செய்யக்கூடிய உறவுகள் முன் வந்து உதவி செய்வாங்க. இல்லை உங்களால் உதவி செய்ய முடியுமானா நீங்களும் வந்து உதவி செய்யுங்க. ஏன்னா வந்து இப்போ இக்கட்டான சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்காவு, கடைசி கட்ட வாழ்க்கை. இப்போ சரி, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.